தற்போதைய அண்மை செய்தி, டெல்லி தூதரகத்தில் பணிபுரியும் pakistan அதிகாரிகள் 24 மணி நேரத்திற்குள் இந்தியாவை விட்டு வெளியேற வேண்டும் என மத்திய அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. இதனை தற்பொழுது கிடைத்த அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்தியா pakistan இடையேயான போர் பதற்றம் தணிந்துள்ள நிலையில் இந்தியாவில் தனது அதிகாரப்பூர்வ அந்தஸ்துக்கு முரணான செயல்களில் ஈடுபட்டதால் நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என தற்பொழுது அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. இந்தியாவை விட்டு pakistan தூதரக அதிகாரிகள் உடனடியாக வெளியேற வேண்டும் என மத்திய அரசு தற்பொழுது அறிவுறுத்தியிருக்கிறது. இதனை தற்பொழுது கிடைத்த அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்தியாவில் தனது அதிகாரப்பூர்வ அந்தஸ்திற்கு முரணான செயல்களில் ஈடுபடுவதாக கூறி தற்பொழுது pakistan ஐச் சேர்ந்த தூதரக அதிகாரிகள் 24 மணி நேரத்திற்குள் இந்தியாவை விட்டு வெளியேறுமாறு மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் அறிவிப்பினை வெளியிட்டிருக்கிறது. இதனை தற்பொழுது கிடைத்த அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். 24 மணி நேரத்திற்குள் இந்தியாவை விட்டு வெளியேறுமாறு pakistan அதிகாரிக்கு மத்திய வெளியுறவு அமைச்சகம் அறிவுறுத்தியிருக்கிறது. தற்பொழுது கிடைத்த அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு டெல்லியிலிருந்து எமது செய்தியாளர் ஆண்டன் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். ஆண்டன், தற்பொழுது இந்தியா pakistan இடையேயான இந்த போர் பதற்றம் தணிந்துள்ள நிலையில் pakistan அதிகாரி 24 மணி நேரத்திற்குள் இந்தியாவை விட்டு வெளியேற வேண்டும் என மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் அறிவித்திருக்கிறது. இதற்கான பின்னணி என்ன, விரிவான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். அதாவது அந்த அதிகாரி 24 மணி நேரத்திற்குள் இந்தியாவை விட்டு வெளியேறுமாறு அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றது. டெல்லியில் இருக்கக்கூடிய pakistan தூதரகத்தில் பணிபுரியக்கூடிய ஒரு pakistan அதிகாரியை தான் இந்தியாவை விட்டு வெளியேறுமாறு மத்திய அரசு உத்தரவிட்டிருக்கின்றது. அந்த அதிகாரி வந்து ராஜதந்திர அந்தஸ்துக்கு முரணான செயல்களில் ஈடுபட்டதால் இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இன்றைய தினம் இந்த அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கின்றது. நான் பார்த்தவரை அந்த அதிகாரியுடைய செயல்பாடுகள் அவருடைய ராஜதந்திர பணிக்கு பொருந்தாததாக கருதப்பட்டிருக்கின்றது. இதனை அடுத்துதான் அந்த அதிகாரி 24 மணி நேரத்திற்குள் இந்தியாவை விட்டு வெளியேறுமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கின்றார். ஏற்கனவே இந்த ஏப்ரல் மாதத்தில் கடந்த மாதத்தில் பகல்காம் தாக்குதல் நடந்த பொழுது அதனைத் தொடர்ந்து இந்தியாவை பொறுத்தவரையில் டெல்லியில் இருக்கக்கூடிய pakistan தூதரை வரவழைத்து அதன் பிறகு pakistan தூதரகத்தில் உள்ள பாதுகாப்பு, இராணுவம், கடற்படை மற்றும் விமான ஆலோசகர்களை அவர்கள் இந்தியாவை விட்டு வெளியேற ஒரு வார காலம் அவகாசம் வழங்கியிருந்தது. அது மட்டுமல்லாமல் இந்தியாவும் தன்னுடைய பாதுகாப்பு, கடற்படை மற்றும் விமான ஆலோசகர்களை இஸ்லாமாபாத்தில் உள்ள தூதரகத்திலிருந்து திரும்ப பெற்றுக் கொண்டது. அது மட்டுமல்லாமல் சமீபத்திய நடவடிக்கைகளாக சார்க் விசா மூலம் விசாவும் இடைநிறுத்தம் செய்யப்பட்டுட்டு அதுபோல 48 மணி நேரத்திற்குள் அந்த பாகிஸ்தானியர்கள் இந்தியாவிலிருந்து வெளியேற வேண்டும் என்றும் இந்தியா ஏற்கனவே உத்தரவு பிறப்பித்திருந்தது. அது மட்டுமல்லாமல் அட்டாரி வந்து அந்த ஒருங்கிணைந்த சோதனை சாவடியானது மூடப்பட்டது. சிந்து நீர் ஒப்பந்தம் வந்து இடைநிறுத்தப்பட்டது. ஸோ இது போன்ற பல்வேறு நடவடிக்கைகளை பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியா பகல்காம் தாக்குதலுக்கு பிறகு எடுத்திருந்தது. இந்த நிலையில்தான் தற்பொழுது இந்த அதிகாரி, டெல்லியில் இருக்கக்கூடிய pakistan தூதரகத்தில் பணிபுரியக்கூடிய ஒரு அதிகாரி முரணான செயல்களில் ஈடுபட்டதால் அவர் வந்து இந்தியாவை விட்டு வெளியேறுமாறு, 24 மணி நேரத்திற்குள் வெளியேறுமாறு உத்தரவிடப்பட்டிருப்பதாக மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகமானது தெரிவித்திருக்கின்றது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ஆண்டன்.